கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த வெற்றி வாழ்க்கைக்கான அற்புதமான அதிசயமான அதிகாலை ஜெபத்திலே நிச்சயமாய் ஒரு அற்புதமான காரியத்தை குறித்தே நாம் தியானிக்க போகிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, சந்தேகமே இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிறவைகள் எல்லாம் அற்புதமும் அதிசயமுமாய் நடக்கும். நிச்சயமாய் தேவ பிள்ளைகள், என் அன்பு சகோதர சகோதரிகள், இவைகளை நம்பித்தான் ஆக வேண்டும். ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் அற்புதங்களை செய்கிறவர் மாத்திரமல்ல, அவருடைய நாமம் அதிசயம் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, அவருடைய நாமம் அதிசயம். அவர் நின்றால், நடந்தால், பேசினால் அதிசயம் நடக்கும், அற்புதங்கள் தன்னாலே உண்டாகும். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் எங்கே நின்றாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, எங்கே நடந்தாலும் சரி, நிச்சயமாய் அந்த பகுதிகளிலே அற்புதத்திற்கு பஞ்சம் இராது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். ஆவியானவர் எங்கேயோ அங்கே விடுதலை என்று சொல்லப்பட்டிருக்கிறதே. ஐயா, குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆவியாய் இருக்கிற கர்த்தர் உங்களோட உங்களுக்குள்ளே இருக்கிறார். அற்புதங்களே என்று அற்புதமானவர், அற்புதர் என்று பெயர் பெற்றவர் உங்களுக்குள்ளே இருக்கிறவர், உங்களோட இருக்கிறவர். அப்பொழுது பாருங்க, நிச்சயமாய் மீகா ஏழு பதினைந்திலே சொல்லப்பட்டபடி, நீ எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நீங்கள் எகிப்து தேசமாகிய பாவ வாழ்க்கையில் இருந்து, பழைய வாழ்க்கையில் இருந்து வெளியே புறப்பட்டு வந்தீர்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, நிச்சயமாய் பழைய வாழ்க்கையில் இருந்து நீங்கள் புறப்பட்டு வெளியே வந்திருக்கிறீர்கள். ஐயா, புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உங்களை அதிசயங்களை காண பண்ணுவார். ஏன்னா நீங்க என்றைக்கு அந்த பழைய வாழ்க்கையை விட்டு, அந்த பாவ வாழ்க்கையை, கீழ்ப்படியாமையின் வாழ்க்கையை விட்டு வெளியே வந்து இந்த அற்புதரை உங்கள் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டீர்களோ, அவருடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டீர்களோ, ஐயா, உங்களுடைய இருதயத்தை பரிசுத்த ஆவியானவரின் ஆலயமாய் அவர் தங்கும் வாசஸ்தலமாய் மாற்றிவிட்டீர்களோ, அப்பொழுது அப்பொழுதே உங்களுக்குள்ளே அதிசயங்களை செய்கிற சக்தி, அற்புதங்களை செய்கிற சக்தி. அது என்னையா சக்தி? சக்தி மாத்திரமல்ல, அதை செய்கிறவரே உங்களுக்குள்ளே இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஆதலினால் நிச்சயமாக நன்றாக கவனியுங்கள், நிச்சயமாய் சந்தேகமே இல்லை, உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகிற காரியங்கள் எல்லாம் அற்புதமும் அதிசயமுமாக இருக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. யாத்திராகமம் மூன்று பத்தொன்பதிலே பத்தொன்பது இருபதிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் சொல்றார் பாருங்க, மோசே அனுப்பும் பொழுது அவன் அற்புத அடையாளத்தை கண்டால் ஒழிய எகிப்தின் ராஜா கை வல்லமையை, என் கையினால் செய்யப்படுகிற வல்லமையான அற்புதங்களையும் அடையாளங்களையும் கண்டால் ஒழிய உங்களை போக விடான் என்று நான் அறிவேன். கர்த்தர் சொல்றார், எனக்கு தெரியும். அவன் அற்புதத்தையும் அதிசயம் பார்த்தா தான் அந்த பிசாசு உங்களை அங்கிருந்து விடுதலை செய்து அனுப்புவான், உங்களை விட்டு நீங்குவான் என்று கர்த்தர் சொல்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, எந்த சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அதிசயமான காரியங்களையும் செய்ய ஆவலாயிருப்பார். ஐயா, அவர் செய்கிறவைகள் எல்லாம் அற்புதமும் அதிசயமுமாக இருக்கும் என்பதிலே மாற்றமே இல்லை. இருபதாம் வசனத்தில் சொல்றார், ஆகையால் நான் என் கையை நீட்டி எகிப்தின் நடுவிலே நான் செய்யும் சகலவிதமான அற்புதங்களினாலும் அதை வாதிப்பேன். நான் செய்யும் சகலவிதமான அற்புதங்கள். ஓ மைட்டி காட். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் என்ன சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே அற்புதமும் அதிசயமுமான காரியங்களை செய்வார். அற்புதமும் அதிசயமும் நடக்கும் என்று நம்புங்கள். உங்களுக்கு வரக்கூடிய விடுதலை, ஐயா, உங்களுக்கு வரக்கூடிய வெற்றி, இன்னும் நான் சொல்ல முடியும், உங்கள் மகளுக்கு நடக்க போகிற திருமணம் அற்புதமும் அதிசயமுமாய் இருக்கும். உங்கள் பிள்ளைக்கு கிடைக்க போகிற வேலை எல்லோருக்கும் கிடைப்பது போல் கிடைப்பதில்லை, அது ஆச்சரியமும் அதிசயமுமாய் இருக்கும் என்று விசுவாசியுங்கள். படிக்கிற உங்கள் பிள்ளை எல்லோரையும் மாதிரி படிக்க மாட்டான். ஐயோ, கர்த்தருக்கு பயந்து கர்த்தருடைய நீதியின்படி நடக்க மாத்திரம் நம்ம அவர்களை பழக்குவிப்போம். அவர்களுக்குள்ளே இருக்கிறவர் ஞானத்தின் ஆவியாய். ஐயா, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற வழியிலே மாத்திரம் கவனமாய் இருந்து பிள்ளைகளை நடத்தும் பொழுது, ஓ, அங்கே ஞானம் ஆரம்பமாகிறது, அவருடைய ஞானத்தின் ஆரம்பமாகிறது. இந்த உலகத்தில் யாரும் எவரும் எதுவும் கொடுக்க முடியாத அற்புதமான ஞானம் பிள்ளைகளுக்குள்ளே வரும். அவர்கள் யாருமே உயராத உன்னத நிலைமைக்கு கர்த்தருடைய ஞானம் அவர்களை உயர்த்தும். அருமையான தேவ பிள்ளைகளை, கர்த்தர் அற்புதங்களை செய்கிறவர். ஹல்லேலூயா. பாருங்க, உங்களுக்கு நடக்கிற ஒரு திடீர் காரியங்கள், உங்க வழி, உங்க வாழ்க்கையில வருகிற திடீர் வெற்றி திருப்புமுனைகள், அதாவது டர்னிங் பாயிண்ட்ஸ், அதெல்லாம் உங்களுக்கு ஆச்சரியமும் அதிசயமுமாக வரும். ஐயா, நீங்கள் சாதாரணமா இருக்கிற ஒரு மனுஷன் அசாதாரணமான மனிதனாய் மாறிவிடுவான். கர்த்தருக்குள்ளே வருகிற ஒரு ஒரு நேச்சுரல் மேன் சூப்பர் நேச்சுரல் மனுஷனா மாறிடுவான். ஐயா, ஒரு சின்னவன் ஆயிரமாய், சிறியவன் பலத்த ஜாதியாய். ஓ குளோரி. அப்படியே நம்புங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, சாதாரண பறவைகள் போல, வாத்துக்களை போல, கோழிகளை போல, சேவல்களை போல, உங்களை சுற்றிலும் குளக்கடாக்களை போல இருக்கிற சுற்றி திரிகிற ஜனங்கள் மத்தியிலே நீங்களோ கர்த்தருக்காக காத்திருக்கிறீர்கள் அல்லவா? அதிகாலை வேளையிலும் இரவிலும் நடு ஜாமங்களிலும் கர்த்தருடைய வார்த்தைக்காக காத்திருந்து ஜெபிக்கிறீர்களே, ஒரு நாளிலே நீங்களோ அவர்களைப் போல் இல்லாமல் புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல இறக்கைகளை அடித்து உயரே எழும்புவீர்கள். ஓ மைட்டி காட். எத்தனை அற்புதமான காரியங்களை உங்கள் வாழ்க்கையிலே எதிர்பாருங்கள். இப்படித்தான் நடக்கும் என்று நம்புங்கள். என்னுடைய மகளுடைய திருமணமா, என் பிள்ளைக்கு வேலையா, என் பிள்ளைக்கு வர வேண்டிய வெளிநாட்டு விசாவா, அல்லது எனக்கு வரக்கூடிய ப்ரமோஷனா, எனக்கு வர வேண்டிய தொழிலில் வரக்கூடிய பிரேக் த்ரூவா? ஐயா, எனக்கு பல விஷயங்களில் பல விஷயங்களில் இருக்கிற நெருக்கடிகளில் இருந்து எனக்கு ஒரு மாற்றமா? எனக்கு வீடா? எனக்கு வசதியா? ஓ, எது வந்தாலும் சரி, ஆச்சரியமும் அதிசயமுமாக வரும் என்று நம்புங்கள். அப்படியே வரும். ஏன்னா நிச்சயமாய் உங்களோட இருக்கிறவர் அதிசயங்களின் கர்த்தர். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறவர். மோசேயை பார்த்து சொல்லும்போது சொல்றாரு, அது என்னடா இருக்கிறவராகவே இருக்கிறவர்னு சொல்றான், எல்லாரும் தான் இருக்கிறாங்க, இது என்ன உன்னுடைய கடவுளை மாத்திரம் பார்த்து இருக்கிறவராகவே இருக்கிறவர் நீ சொல்றியேன்னு கேட்டோட இன்னும் மோசே சொல்கிறாரு, இருக்கிறேன் என்கிறவர். அது என்னையா இருக்கிறேன் என்கிறவர்? அவர் இருக்கிறேன் என்கிறார். நான் மாத்திரமல்ல, ஆரோன் மாத்திரமல்ல, பார்வோன் ராஜாவே நீர் மாத்திரமல்ல, உமக்கும் எமக்கும் நடுவிலே நம்முடைய மத்தியிலே என் தெய்வம் இருக்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளைகளை பாருங்க, மோசே கையில் இருந்து போட்ட கோல், கையினால் நீட்டப்பட்ட கோல், ஓ கவரை எடுத்து அடித்த பொழுதெல்லாம் அற்புதங்கள் நடப்பதற்கு காரியம் ஓ கர்த்தர் மீது அந்த மனிதன் வைத்திருந்த விசுவாசம். அருமையான தேவ பிள்ளைகளே, சங்கீதம் எழுபத்தி எட்டு பதினொன்றிலே இருந்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவருடைய செய்கைகளையும் அவர் தங்களுக்கு காண்பித்த அதிசயங்களையும் மறந்தார்கள். அவருடைய பிதாக்களுக்கு முன்பாக எகிப்து தேசத்து சேவான் சோவான் வெளியிலே அவர் அதிசயமானவைகளை செய்தார். கடலை பிளந்தார், அவர்களை கடக்க பண்ணினார். ஓ மைட்டி காட், செங்கடலை பிளந்து ஓ ஜலத்தை ஒரு குவியலாக நிற்கும்படி செய்தார். ஹல்லேலூயா. யோர்தான் இவர்களை கண்டு பின்னிட்டு ஓடும்படியாய் செய்தார். பகலிலே மேக ஸ்தம்பத்தினாலும் இரவிலே அக்கினி ஸ்தம்பத்தினாலும் அவர்களை நடித்தினார், வழி நடத்தினார். அருமையான தேவ பிள்ளைகளே, வனாந்திரத்திலே கன்மலைகளை பிளந்து மகா ஆழங்களில் இருந்து தண்ணீரை அவர்களுக்கு குடிக்க கொடுத்தவர். கன்மலையில் இருந்து நீரோட்டங்களை புறப்பட பண்ணி தண்ணீரை நதி போல ஓடி வரும்படி செய்தார். ஹல்லேலூயா. தங்கள் இச்சைகளுக்கு ஏற்ற போஜனத்தை கேட்டார்கள், கொடுத்தார். காடையோ போஜனத்தை கேட்டார்கள், மாம்சத்தை கேட்டார்கள், மணலத்தனையான காடைகளை கொண்டு இறக்கினாரே. மைட்டி காட், ஹல்லேலூயா. வானத்து அப்பத்தினால் அவர்களை திருப்தியாக்கினார். அருமையான தேவ பிள்ளைகளே, அதே அற்புதங்களின் தேவன் உங்களோடும் இருக்கிறார். நிச்சயமாக உங்கள் தேவைகளை, கடன் கஷ்டங்களை எல்லாம் நிச்சயமாய் கர்த்தர் சந்திப்பார் என்பதிலே மாற்றமே இல்லை. அவைகளெல்லாம் எப்படி சார் நடக்கும்? ஐயா, என்னுடைய காரியங்கள் எப்படி நடக்கும்னு நீங்க சொன்ன உடனே நீங்களே சொல்லணும் பதில், அவைகள் எல்லாம் அற்புதமும் அதிசயமுமாய் நடக்கும். சொல்லுங்கள். அருமையான சகோதர சகோதரிகளே, என் பிள்ளையுடைய படிப்பு காரியங்கள் எப்படி நடக்கும்? என் தேவன் என்னோட இருக்கிறவர். ஓ, இந்த பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர், அற்புதமாய் அதிசயமாய் நடத்துவார்.
என் குறைவுகளை எல்லாம் எப்படி நிறைவாக்குவார்? தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே. என் பாக்கெட்ல இருக்க பணம், என் பர்ஸ்ல இருக்கிற பணம், என் பேங்க்ல இருக்கிற பணம், என் ஜிபேல இருக்கிற பணத்தை வச்சு நிரப்புகிறவர் அல்ல, அவருடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படியே என் குறைவுகளை எல்லாம் நிறைவாக்குவார் என்று சொல்லுங்கள். அப்படியே நடக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, ஓ நிச்சயமாய் நீங்கள் நம்பணும். நிச்சயமாய் கர்த்தர் அப்படியாய் உங்களுக்கு அற்புதமும் அதிசயமான காரியங்களை செய்வார். நாளை காலையிலே இதை குறித்து தொடர்ந்து தியானிப்போம். எப்படி கர்த்தர் உங்க வாழ்க்கையிலே அற்புதங்களை செய்வார், உங்க பர்சனல் வாழ்க்கையில ஒவ்வொன்றிலும் எப்படி அழகாய் அற்புதமாய் நிச்சயமான அற்புதங்கள் நடக்கும், ஆச்சரியங்கள் நடக்கும் என்பதை குறித்து தியானிப்போம். அருமையான தேவ பிள்ளைகளே, இப்பொழுது ஜெபிப்போம். கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா. கண்களை மூடிக்கொள்ளுங்கள். அப்பா, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம். ஐயா, நீர் எண்ணி முடியாத அதிசயங்களையும் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் செய்கிற நல்ல தேவன், உம்மை நன்றியோடு நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. யோபு ஒன்பது பத்திலே சொல்லப்பட்டபடியே என் அன்பு சகோதர சகோதரிகளுடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டிய காரியங்கள் அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே, ஐயா சொந்த ஜீவிதத்திலே, இன்னும் அவருடைய சொந்த வாழ்க்கையிலே நடக்க வேண்டிய காரியங்கள் எல்லாம் அற்புதமும் அதிசயமுமாய் நடக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் ஐயா, அந்த தேவ ஜனங்கள் எங்கள் பிதாக்கள் எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளிலே நடந்தது போலவே நீர் எங்களையும் அற்புதங்களையும் அதிசயங்களையும் காண பண்ணுவேன் என்று நீர் பேசின நல்ல வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. நன்றியோடு உம்மை நோக்கி பார்க்கிறோம் சுவாமி. உம்முடைய பிள்ளைகளுக்காய் எப்படி அந்த வனாந்தர மார்க்கமாய் வந்த ஜனங்களுக்காய் ஐயா அவர்கள் கடந்து போகும்படியாய் பிரச்சனைகள், ஆபத்துகள், துன்பங்கள், கொலை வெறிகளில் இருந்து அவர்கள் கடந்து போகும்படியாய் எப்படி நீர் கடலை பிளந்து செங்கடலை இரண்டாக பிளந்து ஓ தண்ணீரை ஒரு குவியலாயா குவியலாய் நிற்கும்படியாய் செய்து அந்த ஜனங்களை கடந்து போக பண்ணினீரோ, அது போலவே இந்த பிள்ளைகள் ஐயா இவர்களுக்கு இருக்கிற சிக்கல், சிரமங்கள், ஆபத்துகள், உபத்திரவங்கள் எல்லாவற்றிலும் இருந்து இவர்கள் விடுபடும்படியாய் என் தேவனாகிய கர்த்தருடைய அனுக்கிரகம் இவர்களுக்காக இறங்கி வரும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்றி செலுத்துகிறோம் ராஜா. இவர்கள் வாழ்க்கை முழுவதும் எப்படி அந்த ஜனங்களை மேகஸ்தம்பத்தினாலும் அக்னி ஸ்தம்பத்தினாலும் இரவிலும் பகலிலும் அவர்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் சோர்ந்து போகாதபடி என் தேவனாகிய கர்த்தரே நடத்தினீங்களோ அதுபோலவே இவர்களை நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். இவர்கள் பிள்ளைகளுக்கும் ஐயா, இவர்கள் குடும்பத்திலும் சொந்த வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் ஐயா கையின் பிரயாசங்கள், இவர்களுடைய வியாபாரங்கள் மற்றும் ஊழியங்கள் எல்லாவற்றிலும் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும்படியாய் என் தேவனாகிய கர்த்தர் உம்முடைய கரத்தை அசைக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். மகிமையான காரியங்கள் தொடர்ந்து நடக்கட்டும். நல்ல செய்திகளை கேட்க செய்வீராக. அன்பின் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய எங்கள் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவ பிள்ளைகளே, என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்க வாழ்க்கையில எந்த காரியமா இருந்தாலும் சரி, நிச்சயமாய் உறுதியா நான் சொல்ல முடியும், அது அற்புதமா நடக்கும். அது எப்படி நடக்கும்? அது எப்படி நடக்கும்? யார் செய்வா? ஓ, இந்த கேள்விகளுக்கெல்லாம் நீங்க சொல்ல வேண்டிய காரியம் அற்புதமும் அதிசயமுமாய் நடக்கும். சொல்லுங்க, என் பிள்ளையுடைய திருமணம் இப்படித்தான் நடக்கும், கர்த்தரே நின்று நடத்துவார். என் பிள்ளையுடைய திருமணம் மாத்திரமல்ல, வேலை, அவளுக்கு வர வேண்டிய விசா, அவளுக்கு வர வேண்டிய நல்ல வாழ்க்கை, எங்க பிசினஸ்ல வர வேண்டிய ஒரு திருப்புமுனை எல்லாம் ஆச்சரியமும் அதிசயமுமாய் நடக்கும் என்று சொல்லுங்கள். அப்படியே நடக்கும். அதிகாலை நம்முடைய அதிகாலை ஜெபங்களை தொடர்ந்து கேளுங்கள். அதுபோல இரவு ஜெபங்களை தவறாமல் செய்யுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, காலை ஒன்பது மணிக்கு வரக்கூடிய இன்றைய உங்களுக்கான வேதாகம தீர்க்க தரிசனம் என்ற நான்கு நிமிட அற்புதமான வார்த்தையை கேட்க தவறிவிடாதிருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.